Thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட திருவிடைவாசல் சிவன் கோவில் தெருவை சேர்ந்தவர் பாக்கியலட்சுமி, வயது நாற்பத்தைந்து. இவர் அரசு வழங்கிய இலவச வீட்டு மனை பட்டா இடத்தில் வீடு கட்டி வசித்து வருகிறார். இந்த நிலையில் அவரது எதிர் வீட்டைச் சேர்ந்த பூபதி என்பவர் சிங்கப்பூரில் வசிக்கும் அவரது சகோதரி முல்லை செல்விக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டி வருகிறார். இவர் வீடு கட்டி வரும் இடத்திற்கு அருகில் உள்ள அரசுக்கு சொந்தமான இருபத்திரண்டு குழி நத்தம் புறம்போக்கு இடத்தையும் அதற்கு அருகிலுள்ள கணவரை இழந்த மீனாட்சி என்பவருக்கு அரசு வழங்கிய நிலத்தையும் ஆக்கிரமித்து அவர் வீடு கட்டி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பூபதி பாக்கியலட்சுமிக்கு சொந்தமான வீட்டின் மாடிப்படியை அகற்ற வேண்டும் எனவும் அது தனது இடத்தில் வருவதாகவும் கூறி பிரச்சனை செய்து கொலை மிரட்டல் பிடித்ததாக கூறப்படுகிறது. இவர் முன்னாள் அமமுக ஒன்றிய செயலாளராகவும் தற்போது சமூக நீதி உரிமை சங்கத்தில் மாநில நிர்வாகியாகவும் இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாக்கியலட்சுமி நீங்கள் வீடு கட்டும் இடத்தின் பட்டாவை காண்பிக்கும்படியும் அதில் இந்த இடம் உங்களுடைய இருந்தால் இதை இடித்து தருகிறோம் என்றும் கேட்டதற்கு அவர் பட்டாவை காண்பிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தங்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் பூபதி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க பாக்கியலட்சுமி அவரது மகள் பாரதியும் வருகை தந்தனர்.